வாழ்க்கையில எல்லா மனுஷங்களும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எது எதெல்லாம் எனக்கு இன்பத்தை தரும், எது எதெல்லாம் எனக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறது மட்டும்தான். உண்மையை சொல்ல போனோம்னா, நம்ம மூதாதையர்கள் சேர்த்து வைத்த எந்த சொத்துக்களுமோ இல்லை நாம இன்னைக்கு சம்பாதித்துட்டு இருக்க பணம் பொருள் எதுவுமோ நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த இன்பத்தையும் நன்மையையும் நமக்கு தராது. அப்படி இருக்கும் பொழுது நாம் பயன்படுத்துகிற இனிய சொற்கள் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்கிற அந்த இன்பத்தையும் நன்மையையும் நமக்கு தரும். இதைத்தான் ஐயன் வள்ளுவன் இனியவை கூறல் அப்படிங்கிற அதிகாரத்துல குறள் எண் 97ல ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்காரு. நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைபிரியா சொல். நற்பண்பை வளர்க்க பயன்படும் இனிய சொற்களே இன்பத்தையும் நன்மையையும் உண்டாக்கும். எதிர்வரக்கூடிய நாட்கள்ல கூடுமானவரை நாமும் இனிய சொற்களை மட்டுமே பயன்படுத்துவோம். வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எல்லா இன்பத்தையும் நன்மையையும் பெற்று மகிழ்வடைவோம்.